இப்போ நான் கத்திரிக்காய் கூட்டு செய்ய போகிறேன். நல்லா வந்து மசால் கூட்டு, கத்திரிக்காயோட மசால் கூட்டு செய்ய போகிறேன். அது அழகிய கத்திரிக்காவை கழுகி அழகிய கத்திரிக்காய் துண்டுகளை நம்ம எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு இப்போ நம்ம வாணலியில் எண்ணெய் போட்டு வதக்கணும் பாருங்கள். என்னென்ன போடணும்னா, இப்போ நறுக்கிய கத்திரிக்காய் துண்டுகளை போடுறேன். அழகிய கத்திரிக்காய் துண்டுகளை போடுறேன் பாருங்கள் வாணலியில். நம்மளுக்கு என்ன விருப்பமான எண்ணெயோ அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். கட்டாயம் இல்லை பாருங்கள். எந்த எண்ணெய் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். விருப்பமான எண்ணெய். கத்திரிக்காய் துண்டுகளை எடுத்து போடணும் பாருங்கள். இன்னொரு நாளைக்கு முட்டை கத்திரிக்காய் குழம்பு சொல்கிறேன் பாருங்கள். ஒவ்வொருத்தவங்க தேங்காய் சீல் அரைச்சி ஊற்றுவாங்க, தேங்காய் சீல் அரைச்சி ஊற்றாமையும் செய்வாங்க. இது வந்து ஆண்களும் எளிய முறையில் செஞ்சு பழகலாம் பாருங்கள். குழம்பே இல்லாமல் இந்த கூட்டை, அதாவது நான் புளி ஊற்றாமல் தக்காளி மட்டும் அதிகம் போட போகிறேன். அழகாக செஞ்சு பழகலாம் பாருங்களேன். இந்த கூட்டு நல்லாயிருக்கும், குழம்பே இல்லாமல் நல்லா பயன்படுத்தலாம். இப்போ நான் வந்து கரண்டி எடுத்து அதை வந்து கிளற போகிறேன். என்னென்ன போடுறேன்னா தக்காளி எல்லாம் போட போகிறேன். நறுக்கிய கத்திரிக்காய் துண்டுகள் ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். இப்போ கத்திரிக்காய் புளிக்கூட்டு செய்ய போகிறேன் பாருங்களேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். நம்ம கொஞ்சம் சிம்மில் தான் வச்சுக்கிறணும். அது ஸ்டவ்வாக இருந்தாலும் கரண்ட் அடுப்பாக இருந்தாலுமே, ஏன்னா நம்ம வதக்கணும். இப்போ எது என்னென்ன போட்டுக்கேன்னா, நறுக்கிய அழகிய கத்திரிக்காய் துண்டுகளையும் 3 தக்காளி போட்டிருக்கேன். 1/4 கிலோ கத்திரிக்காய்க்கு 3 தக்காளி. புளிப்பு அதிகமாக வேணுங்கிற மாதிரி ஒரு தக்காளி எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம். 3 தக்காளியும் மசால் பொடி, அதாவது சாம்பார் பொடி, குழம்பு பொடி எதுனாலும் சரி போட்டு உப்பு போட்டிருக்கேன். இப்போ 4 ஐட்டம் தெரியும்ல. எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். அடியில் எண்ணெய் ஊற்றினாலும் அடி பிடிக்காது. இப்போ வந்து கிளறி விட போகிறேன். இப்போ புளிக்கூட்டு வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்களேன். உப்பு போட்டு நல்லா அதை கிண்டி வேக வச்சுருக்கேன். புளிக்கூட்டு நல்லா வேகுது பாருங்கள். இது கொஞ்சம் ட்ரை ஆகணும். லைட்டாக எண்ணெய் மேலே மிதக்கும் பாருங்களேன். அப்போ வந்து நம்ம எடுத்துடணும். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தக்காளி அதிகம் போட்டனால நல்லா புளிப்பு சேர்ந்து நல்லா இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா வேகுது. வெறும் சாதத்தை கூட நம்ம வச்சு இப்படி சாப்பிடலாம். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காய் லைட்டாக வேகாமல் இருந்தால் நல்லா இருக்காது பாருங்களேன், பச்சை வாடை அடிக்கும். லைட்டாக இப்படி லைட்டாக மெதுவாக கலந்து விடணும் பாருங்கள். தக்காளி மசிஞ்சு நல்லா ஒரு புளிக்கூட்டு மாதிரி வந்துடுச்சு. இந்த கூட்டை கூட 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போ மகளிர் குழுவில் நம்ம நல்லா செய்யலாம். நல்லா ட்ரை ஆகணும். எண்ணெய் வந்து மேலே மிதக்கணும் பாருங்கள். லைட்டாக மிதந்து வரும் நம்ம செஞ்ச கத்திரிக்காய் கூட்டில்.
நல்லா பாயில் ஆகுது பாருங்கள். அந்த தண்ணி குமிழெல்லாம் இருக்குது பாருங்களேன், அது வந்து ட்ரை ஆகணும். ட்ரை ஆகிறப்ப அந்த எண்ணெய் வந்து லைட்டாக மிதக்கும். அப்போ கிண்டி அப்படியே எடுத்துடணும் பாருங்கள். வெறும் சோறுக்கு கூட அப்படியே குழம்பு மாதிரி இந்த கூட்டை வச்சு சாப்பிட்லாம் பாருங்கள். இதுவும் ஒரு அருமையான ஒரு கூட்டு வகை பாருங்களேன். ஒவ்வொரு கூட்டு வகையுமே நம்மளுக்கு காசு தான் பாருங்கள். நம்ம ஒயிட் ரைஸ் வச்சு ஏதாவது குழம்பு வச்சு ரசம் ஏதாவது தயிரோ மோரோ வச்சு ஒரு கூட்டு வகையோட அப்பளம் வச்சு நம்ம ஒரு ரைஸ் விற்கலாம் பாருங்களேன். சின்ன முதலீட்டு அளவில் விற்கலாம். இப்போ வந்து அந்த குமிழ்லாம் ட்ரை ஆகி எண்ணெய் லைட்டாக மிதக்குது பாருங்கள். அப்போ அந்த பச்சை வாடெல்லாம் போய் நல்லா கத்திரிக்காய் கூட்டு புளி கூட்டு ரெடி. அதாவது இதில் புளி ஊற்றாமல் வெறும் தக்காளி அதிகமாக போட்டு செய்கிற ஒரு கூட்டு. இது ஆண்களும் சரி சின்ன பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. பெண்களுக்கு புளிப்பு அதிகமாக பிறந்தால் புளியும் ஊற்றிக்கலாம். ஆனால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி போட்டு செய்கிறது ரொம்ப நல்லா மைல்டாக நல்லாயிருக்கும் பாருங்கள். சாதத்துக்கு மைல்டாக பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் வந்து லைட்டாக மிதந்துட்டு வருது. இப்போ சிறு தொழிலாக அழகாக நம்ம வந்து செய்யலாம், கைத்தொழிலாக மகளிர் குழு சார்பில். இப்போ நல்லா எண்ணெய் மிதக்குது பாருங்களேன். ஒவ்வொரு ஒரு கூட்டு வகைகளும் பார்க்கவே அழகாக இருக்கு பாருங்க. நல்லா நம்ம சமைக்கிறதுலையும் பெண்கள் ஆர்வம் காட்டணும் பாருங்கள். இந்த வீடியோவெல்லாம் தொடர்ந்து பாருங்கள். சின்ன சின்ன கைத்தொழிலை நம்ம கற்றுக்கலாம். பெண்கள் நல்லா சமைக்க கற்றுக்கணும் பாருங்கள். சின்ன பிள்ளைகளுக்கு சின்ன வயசுலேருந்து சமைக்க சொல்லித் தரணும். அப்போ சமையலை நம்ம நல்லா சமைக்கணும் பாருங்கள். பக்குவமாக உப்பு எல்லாமே பக்குவமாக இருக்கணும் பாருங்கள். அப்போ நம்மளுக்கு பக்குவமாக சமைக்க தெரியுதுன்னு அர்த்தம். இந்த சமையல்லாம் கூட பார்த்து கற்றுக்கோங்க. சமைக்க தெரியாதவங்க ஆண்கள் கூட ஈஸியாக சமைக்க கற்றுக்கலாம். இப்போ அந்த எண்ணெய் நல்லா ட்ரை ஆகுது பாருங்களேன். இப்போ அந்த தண்ணி குமிழ்லாம் லைட்டாக குறைஞ்சிட்டே வருது. அப்போ எண்ணெய் லைட்டாக மிதக்குதா, அப்போ நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பிடித்தமான எண்ணெயில் சமைக்கலாம். துண்டுகளும் உடையலை பாருங்களேன், குழையலை. உடையாமல் அப்படி லைட்டாக அப்படி கலரி விடணும் பாருங்கள். இப்போ சமையல் நல்லா இருக்குது, நல்லா வந்துருக்கு பாருங்கள் கத்திரிக்காய் புளிக்கூட்டு. நன்றி, வணக்கம்.